ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக 12/4/2024 வெள்ளிக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர், சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், அவியல், நார்த்தங்காய் ஊறுகாய் ஆகியவை மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜ நகர், பாளையங்கோட்டையில் சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு செல்வபாபு, உமா தம்பதியர்கள், குழந்தைகள் நிலா சுபஸ்ரீ, நதியா தீபஸ்ரீ, பத்விஹா நிரஞ்சனாஸ்ரீ குடும்பத்தார்கள், திம்மராஜபுரம். உயர்திரு ரெகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி. இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ், USA. உயர்திரு சுப்பிரமணியன் ஐயா, வளையரசி அம்மா, மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள், வள்ளியூர். உயர்திரு செண்பகக்குமார், மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா, ஆராதனா குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு ஆறுமுக நயினார், TNEB FM அவர்கள் குடும்பத்தார்கள், சாந்தி நகர். மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே. சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின் கருணை வடிவே அரங்கா, கலியுகத்தின் தயவு குருவே அரசா.
கலசமுனியின்.